அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க கிருபை கொடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் இன்று நம்முடைய தியானத்துக்காக கொடுத்த வேத வாக்கியத்தை தியானிக்கிறதற்கு முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். அன்பு ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, உமக்கு நன்றி கர்த்தாவே. நான் உம்முடைய நாமத்தினால கூடி வருகிற, உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற எந்த ஸ்தானத்திலும் கடந்து வந்து நீர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்களி தேவன் எங்கள் மத்தியில் கடந்து வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்துதிக்கிறையா. கர்த்தாவே, நீர் கொடுத்த வார்த்தை மக்களுக்கு ஆசீர்வாதமாக, பிரயோஜனமாக, நன்மையாக இருக்கட்டும். உப்பால் சாரம் பெற்றப்பட்ட வார்த்தையாகவும் இருக்கட்டும். உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் சுவாமி. கர்த்தாவே ஸ்தோத்திரையா. இந்த வார்த்தை ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கின்றபடினாலே இந்த வார்த்தை கேட்கிறவர்களுடைய வாழ்க்கையிலேயும் ஜீவன் உண்டாக பெருக வேண்டும் என்று ஜெபம் பண்ணுகின்றோம். உடைய அன்பின் நாமத்தை மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆண்டவராகிய தேவன் மனுக்குலத்தின் மேல் அன்பு கூர்ந்து தம்மை தியாகம் பண்ணி இந்த பூலோகத்திலிருந்து நம்முடைய ஜீவனை கொடுத்தார். இந்த அன்பை உணர்ந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறதும் அன்பே. அன்புடினால் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அதாவது அன்பு கூற வேண்டும். அன்பு கூறுகிறது என்றால் என்ன? தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பற்பல வகையிலேயும் கடவுள் வழிபாடு இருக்கிறது. பொதுவாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட மக்களும் கூட பல வகையிலையும் அவரை அன்பு கூறுகிறோம் என்ற அந்த எண்ணத்தோடு வழிபடுகிறதை நாம் காணுகின்றோம். அப்படி அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் இங்கே சத்தியவேதம் என்ன சொல்கிறது என்று நாம் கவனிப்போம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது ஒரு நாள் தம்முடைய சீடர்கள் மத்தியில் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார். அதாவது இங்கே இருக்கிற சீடர்களாகிய உங்களில் ஒருவர் என்னை காட்டி கொடுப்பான் என்று சொன்னார். சொல்லி மிக கலக்கத்தோடு சொன்னார். அதாவது அந்த மனிதன் மேல் கொண்ட பாசத்தினால அவன் அதாவது இப்படிப்பட்ட ஒரு தீமையை செய்ய போகிறானே என்ற அந்த எண்ணத்தோடு அப்படி சொன்னார். அப்படி சொன்னபோது அதாவது ஒருவன், மற்ற மீதி இருக்கிறவர்களெல்லாம் அதில் கலக்கமடைந்தார்கள். அவர்களெல்லாம் அப்படி அல்ல. ஆனபடினால் அதாவது இது யாராக இருக்கலாம் என்று அவர்கள் அறிந்து கொள்ள விரும்பினார்கள். அங்கே இந்த சீடர்கள் மத்தியிலே ஒருவர் தேவனிடத்தில் அன்பாயிருந்தார். அன்பு என்றால் அதிக அன்பாயிருந்தார் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அன்புடையவர் அவர் எங்கே இருக்கிறார்? அவர் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டு இருக்கிறார். ஆனபடியால் மற்ற சீடர்கள் அல்லது பேதுரு அவரிடத்தில் சைகை காட்டி அது யார் என்று கேளு என்று சொன்னார்கள் என்று நாம் காணுகின்றோம். இந்த நாளில் இந்த வசனத்துக்குள்ளாக நிறைய காரியங்கள் இருக்கிறது. மற்றவர்களும் சீடர்கள் தான், ஆனால் அவர்கள் நேரடியாக கேட்க துணியவில்லை. அந்த அன்பு, அந்த தைரியமானது அவர்களுக்கு இல்லை. ஆனால் இந்த ஒரு சீடன் மட்டும் இயேசுவிலே அவ்வளவு அன்பு பாராட்டினார் என்பது மட்டுமல்ல, கிடைக்கிற நேரங்களில், அதாவது மற்ற சீடர்கள் ஒரு கும்பலாக இருந்தாலும் இவர் அதாவது அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துகிறார் பாருங்க. அவரோடு போய் ஒண்டி உட்கார்ந்து கொண்டு அவருடைய மார்பிலை சாய்ந்து கொண்டிருந்து அவருடைய வாயை பார்த்து கொண்டு அவர் என்ன சொல்கிறார், என்ன செய்கிறார் என்று தேவ நன்மையை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இருந்தார். இவர் அன்புள்ளவர் என்று இங்கே இந்த வசனம் குறிப்பிடுகிறது. வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வாக்கியத்தை நாம் வாசிப்போம்.
அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்தான். யாரை குறித்து சொல்லுகிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான். அப்பொழுது அவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, அவன் யார் என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நான் இந்த துணிக்கையை தோய்த்து எவனுக்கு கொடுப்பேனோ அவன்தான் என்று சொல்லி துணிக்கையை தோய்த்து சீமோன் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்துக்கு கொடுத்தார்.
எல்லாருக்கும் முன்பாக அவைகளை காண்பித்தார் என்று நாம் காணுகின்றோம். ஆனால் இங்கே என்ன நாம் பார்க்கிறோம் என்றால், இயேசு அன்பாயிருந்த சீசன் என்று எழுதியிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பனிரெண்டு சீசர்களுக்கும் அவர்களுக்கு பெயர்கள் தனித்தனியாக உண்டு என்று நாம் அறிகின்றோம். ஆனால் இந்த அன்பாயிருந்த சீசருக்கும் பெயர் உண்டு. ஆனால் பெயரை சொல்லவில்லை. அன்பாயிருந்த சீசன் என்று பல இடங்களிலே இவர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார் என்று நாம் காணுகின்றோம். இந்த அன்பு என்றால் என்ன என்கிறதையும் நாம் அறிய வேண்டும். அன்பு என்று சொல்லி பல வகையிலும் இருக்கின்றது. இயேசு எதிர்பார்க்கிற அன்பு என்ன என்பதை நாம் தியானிப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இதே யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது, ஒரு மனிதன் இயேசுவில் அன்பு கூறும்போது அவன் தேவனுடைய கற்பனை அல்லது தேவனுடைய வார்த்தை, அவர் சொன்னவைகளை அவன் செய்கிறவனாய் இருப்பான் என்று இந்த வாக்கு சொல்கின்றது. வாசிக்கலாம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனுடைய வாசம் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க.
அதாவது இயேசுவில் அன்பு கூறுகிற மனிதன் அவரோடு ஒண்டிக் கொண்டு அவருடைய அவர்களை சாய்ந்து கொண்டு அவருடைய முகத்தை பார்த்து கொண்டு இருந்தான். இப்பொழுது இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஒருவன் என்னில் அன்புள்ளவனாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்வான். அது தேவனுடைய தேவனுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருக்கிற அனுபவம் மட்டுமல்ல, அங்கே அவனோடு தேவன் எப்பொழுதும் குடிகொண்டு இருக்கின்றார். அதாவது திருத்துவ தேவன் நாங்கள் வந்து அவனோடு வாசம் செய்வோம் என்று சொல்லி இருக்கிறதை நாம் காணுகின்றோம். ஒரு முழுமையான தெய்வீக ஆளுகை யாருக்கு உண்டாகிறது என்றால் கற்பனை கை கொள்கிறவர். அவர்கள் ஏன் ஆண்டவருடைய இருதயத்திலே இடம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை அவ்வளவு கடவுள் நேசிக்கிறார். அதாவது சீசன் அன்பா இருந்தவன் சமயம் கிடைக்கும் போது அவரோடு ஒண்டி இருக்கின்றான். ஆனால் ஒரு மனிதன் தேவனில் அன்பு கூறுகிறவனாயிருந்து அவர் சொல்லை கேட்டு அவருடைய வார்த்தைகளை அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது ஆண்டவரும் அவனோடு கூட இருக்க விரும்புகின்றார், அவனோடு ஒன்றாக இருக்க விரும்புகின்றார். நாங்கள் வந்து அவனோடு வாசம் பண்ணுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. யாருக்கு? அன்பா இருக்கிறவர்களிடத்தில் என்று நாம் காணுகிறோம். அன்பு என்றால் என்ன? அவர் சொல்கிறதை செய்கிறதான் அன்பு. தேவனுக்கு மகிமை. இன்றைக்கு அப்படி இல்லையே. எத்தனை வகையான சூழ்நிலைகள் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்று நாம் காணுகின்றோம். ஆனபடினால் அப்படிப்பட்ட அந்த அன்பு அல்ல, இதுதான் அன்பு. வசனத்தை கேட்கின்ற அன்பர்களே, நம்முடைய அன்பு எப்படி இருக்கிறது? நம்முடைய நேரங்களை எங்கே நாம் செலுத்தி அன்பு பாராட்டுகின்றோம்? அந்த நேரங்களை எங்கே நாம் கழிக்கிறோம்? நம்முடைய ஆவல்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் கிடைத்தால் அவைகளை நேசிக்கணும், அங்கே போகணும், இங்கே போகணும், இல்லை இன்னார பார்க்கணும், இப்படியெல்லாம் தவறான மேலாக நம்முடைய இருதயத்திலே சிந்தனைகளை கொள்கிறோம் அல்லவா? அப்படி அல்ல. அதாவது தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் கற்பனைகளை கை கொள்வான். அவன் அதாவது கற்பனைகளை கை கொள்வான். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் அவரிடத்தில் அவரிடத்திலே இருக்க விரும்புவான், அவரிடத்திலே இருக்க பழகுவான். அங்கேதான் கொஞ்ச நேரம் கிடைத்தாலும் அங்கேதான் போய் அவன் இருப்பான் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இது தெய்வீக அன்பு. அதாவது அது ஜெப ஜீவியத்தை காண்பிக்கலாம். ஆண்டவருக்கு மகிமை. அதாவது கொஞ்ச நேரம் கிடைத்தாலும் ஆண்டவருடைய சமூகம் போகணும், ஆண்டவருடைய சமூகத்தில் போகணும், அவரிடத்தில் போய் அவருடைய இன்ப சத்தத்தை கேட்கணும், அவருடைய முக தரிசனத்தை நாம் பார்க்கணும் என்பது அன்புடையவர்களுடைய பழக்கம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர்கள் எங்கே டைம் பாஸ் பண்ண மாட்டார்கள், வேஸ்டாக கழிக்க மாட்டார்கள், தீமையான இடத்தில் போய் உட்கார மாட்டார்கள் என்று நாம் காணுகின்றோம். அன்பர்களே, இன்று இந்த இந்த நேரத்தில் ஆண்டுடைய வார்த்தை நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து என்ன சொல்கிறார்? அன்பா இருந்த சீசனை போல நாமும் இயேசுவில், தேவனில், உலக ரட்சகரில் அன்புடையவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அந்த அன்பை பற்றி தானே நாம் வேதத்தில் எல்லாம் பார்க்கின்றோம். அதாவது அதை விட மேலான ஒரு அன்பு இல்லை. அதாவது நம்முடைய அன்பு எப்படி இருக்கணும்? அதாவது உலகத்தில் கொஞ்சம், அங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், கடவுளிடத்திலும் சண்டை வந்துவிட்டால் அன்பு. அந்த அன்பு அல்ல, அவரிடத்தில் முழுமையான அன்பு செலுத்தணும். ஹல்லேலூயா, தேவனுக்கு மகிமை. முழுமையாக முழு ஆத்துமாவோடு, அதாவது நாம் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். இதுதான் ஒரிஜினல் அன்பு, இதுதான் உண்மையான அன்பு. அதாவது அங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம் அப்படி அல்ல. தேவனுடைய அன்பை, தேவனுக்கு செலுத்துகிற அன்பை அவரிடத்தில் நாம் செலுத்த வேண்டும். அதற்கு பிறகுதான் மற்றவைகள். இங்கே உபாகம புஸ்தகத்தில் நாம் வாசிக்க கேட்கிறோம். உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கும் போது இவ்வண்ணமாக நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் கூறுவாயாக. அதை தொடர்ந்து எழுதியிருக்கிறது. அப்படி அன்பு அன்பு செலுத்துகிறவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அப்படி அன்பு கூறுகிறவன் தீர்க்காயுசுடையவனாக இருப்பான். அப்படியெல்லாம் இந்த வசனத்தை இந்த அதிகாரங்களில் நாம் பார்க்கின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அந்த அன்பு எப்படி இருக்கணும்? முழுமையாக இருக்க வேண்டும் என்று இறைவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது. தேவனுடைய உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று எழுதியிருக்கிறது. உலகமும் உலகத்தில் உள்ளவைகளும் தேவனால் உண்டானவைகள் அல்ல என்றும் எழுதியிருக்கிறது. ஒருவர் உலகத்தில் அன்பு கூறுகிறவராக இருந்தால் அவனிடத்தில் தேவ அன்பு இல்லவே இல்லை என்று வேதம் சொல்லுகின்றது. அப்படித்தானே இன்னைக்கு கடவுளுடைய வழிபாடுகள் நடக்கின்றது. தேவனுக்கு வர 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 எவ்வளவு மோசமாக போகிறது பாருங்க. ஏதோ ஒரு பேருக்காக தேவனிடத்தில் கொஞ்சம் பாடல், ஜெபம், அது இது ஒரு ஆராதனை, இவ்வளவுதான். மற்ற முழுவதும் உலகத்திலேயே அன்பு கூறு, உலகத்தில் உள்ளவைகளிலேயே அன்பு கூறுகிற அதாவது கூட்டங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. தேவனுக்கு மகிமை. சத்தத்தை கேட்கின்ற அன்பானவர்களே, ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு எவ்வளவு பெரிய நன்மைகள் எல்லாம் வேதத்தில் சொல்லியிருக்கிறது பாருங்க. அந்த நன்மையை நாம் பெறுவதற்கு முழுமையாக ஆண்டவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். நம்முடைய சமயங்கள் எல்லாம், அதாவது நம்முடைய கடமைகள் போக, நம்முடைய வேலை ஜோலி போக, நம்முடைய அதாவது குடும்ப காரியங்கள் போக, மீதி நேரங்களில் அவரில் அன்பு கூற வேண்டும் என்று இறைவாக்கு சொல்லுகின்றது. அந்த அன்பு பழுதற்றதாக முழுமையாக இருக்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஆனபடினால இங்கே மறுபடியும் ஆண்டவர் இந்த யோவான் சுவிசேஷத்தில் எழுதுகிறார் பாருங்க. பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு பதினைந்து ஆகிய வசனங்களிலே வாசிக்கும் போது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அதாவது உங்களை நான் இதுவரைக்கும் வேலைக்காரர்கள் என்று அழைத்தேன், இனிமேல் அப்படி இல்லை, நான் உங்களை என்னுடைய சீஷர்கள் அல்லது சிநேகிதர்கள் என்று அழைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. யோவான் பதினைந்து அதிகாரம் பதிமூன்றாவது வாக்கியம் தொடர்ந்து வாசிக்கலாம்.
ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
உங்களை நான் என்னுடைய சிநேகிதர்கள் என்று அழைக்கின்றேன். ஆனபடினால அன்பினுடைய முழுமை என்ன? ஜீவனை கொடுக்கிறதா, அதான் முழுமையான அன்பு. தேவனுக்கு மகிமை. தேவனை பின்பற்றுகிறதுனால, சத்தியத்தை கை கொள்ளுகிறதுனால, தேவனை உண்மையாய் ஆராதிக்கிற இடத்திலே போய் கர்த்தரை ஆராதிக்கிறதின் மூலமாக வருகிற துன்பங்களை கண்டு தன்னுடைய ஜீவனை காப்பதற்கு ஒதுங்குகிறவன் ஒரிஜினல் சீசன் அல்ல. அவன் தேவனிடத்தில் அன்பு கொண்டவனும் அல்ல. ஆண்டவராகிய தேவன், பிதாவாகிய தேவன், அதாவது அதாவது நம்மை மீட்க, நம்மை மீட்க என்றால் ஒரு சார்வாரே அல்ல, உலகம் முழுவதிலும் உள்ளவர்கள் மேல் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. உலகம் முழுவதிலும் அவர் அன்பு கூர்ந்தார். அன்பு கூர்ந்து தன்னுடைய குமாரனை தந்து அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை. ஜீவனை கொடுக்க குமாரனை பலி செலுத்தி தினம மணமக்களுக்கு மீட்பை கட்டளையிடும்படியாக அவர் விரும்பினார். தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் அருமையானவர்களே, அந்த அன்பை பெற்றிருக்கிற நாம், ஆ தேவன் பாராட்டிய அந்த அன்பின் மூலமாக நாம் பெற்றிருக்கிற பாவ விமோசனத்தை, அதாவது இரண்டாம் மரணமாகிய நரகத்தின் கொடுமைக்கு விடுதலை ஆக்கின அந்த அன்பரை நினைவு கூறும்போது அதாவது நம்முடைய உறுதி சும்மா இருக்காது. அதைத்தான் பக்தன் சொல்லும்போது என்னுடைய அதாவது கிறிஸ்துவனுடைய அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது, சும்மா இருக்க விடாது. அவருக்காக ஜீவிக்கணும், அவருக்காக பாடுபடணும், அவருக்காக நாம் தியாகம் பண்ணணும் என்கிற எண்ணமெல்லாம் யாருக்கு வரும் என்றால் இந்த முழுமையான அன்புடையவர்களுக்கு என்று. அதான் இயேசு சுவாமி சொன்னார், அதாவது ஜீவனை கொடுக்கிற அன்பை பார்க்கிறோம் மேலான ஒரு அன்பு இல்லை. தொடர்ந்து கூட வாசிக்கலாம்.
நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள்.
சிநேகிதர் மேலே வாசித்தோம், கற்பனைகளை கை கொள்கிறது அன்பு, அதுவே சிநேகம். ஆனபடினால் அது கற்பனை கை கொள்வதுதான் தேவனில் அன்பு கூறுவது. ஆனபடினால் நான் உங்களை இவ்விதமாக என் ஜீவனை கொடுத்து உங்களை நான் சிநேகித்தேன், அன்பு பாராட்டினேன்.
இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
அதாவது பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட ஒன்றை நான் உங்களுக்கு மறைத்து வைக்கவில்லை. யாருக்கு? சீஷர்களுக்கு. யாருக்கு? தேவனுடைய சிநேகிதர்களுக்கு, தேவனை சிநேகிக்கிறவர்களுக்கு, கிடைக்கிற நேரங்களிலே அவருடைய மார்பிலே சாய்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, அதாவது தேவன் விதித்த கட்டளைகளையும் பிரமாணங்களையும் பிதா சொன்ன யார் காரியங்களை யார் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த வார்த்தை. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவர்களிடத்திலே மறைபொருள்கள், புதைபொருள்கள், வருங்காரியங்கள் எல்லாம் அறிவிக்க அவர் சுத்தம் கொண்டிருக்கிறார் என்று சத்திய வேதம் சொல்கிறபடினால் ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் சொல்கிறபடி கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு தீர்க்காயுசு வழங்குவேன் என்று சொல்லியிருக்கின்றார். அவர்கள் அதாவது கையிடும் காரியங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பேன் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆனபடினால் வார்த்தையை கேட்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை அறியாதவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுகிறேன், தேவன் ஒருவர். அவர் சொல்லுகின்றார், அவர் மனுமக்களை முழுமையாக நேசிக்கிறார். தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்காகவும் தான் அவர் அன்பு கூர்ந்து ஜீவனை கொடுத்தார். அதாவது ஏதோ ஒரு வகுப்பினருக்காக, ஒரு தனிப்பட்ட சார்பாருக்காக, மதத்தினருக்காக அப்படி அல்ல. அவர் எல்லோரும் மேலே அன்பு கொண்ட தேவன். எல்லாரும் மேலே அன்பு கொண்டுதான் தன்னுடைய அன்பை, அதாவது ஜீவனை கொடுக்கிறதின் மூலமாக வெளிப்படுத்தினார். ஜீவனை கொடுக்கிற அன்பை விட மேலான ஒரு அன்பு இல்லை. ஆனபடியினால் இங்கே இந்த சீசனை பற்றி நாம் பார்க்கின்றோம். இந்த சீசனுடைய வரலாறை தொடர்ந்து பார்க்கும்போது, அதாவது ஆண்டவர் இப்படிப்பட்டவர்களை அதாவது எதிர்பார்க்கிறார். கடைசி நேரத்தில் ஆண்டவர் அப்படியே தன்னுடைய அன்பா இருக்கிற சீசன் எங்கே இருக்கிறான் என்று பார்க்கிறார். பின்னாலே பார்ப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடியினால் அதாவது பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்காகவும், அதாவது அவருடைய மீட்புக்காக, ரட்சிப்புக்காக அவரை தந்து நம்மில் அன்பு கூர்ந்தார் என்று சத்திய வேதம் சொல்லுகின்றது. அதற்காக ஸ்தோத்திரம். இதே யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது, அதாவது அவர்களுக்குத்தான் இவர் கடவுள், இவர்களுக்குத்தான் கடவுள் என்றல்ல. யார் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறார்களோ அவர்களை நேசிக்கிறார், அவர்களோடு வாசம் பண்ணுவோம் என்று சொல்லுகின்றார். அவர்களுக்கு தேவன் அருள்கின்ற நன்மைகள் ரொம்ப ரொம்ப பெரிதாக இருக்கின்றது. கேட்கின்றவர்களே, ஆண்டவரை தேடுங்கள், இயேசுவை தேடுங்கள். அவர் இரட்சகர், அவர் இரட்சகர். அதாவது வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசுவின் நாமம் இல்லாமல் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வேறொரு மார்க்கம் இல்லை என்று சத்தியவேதம் சொல்லுகிறது உண்மை. வேறொருவர் அப்படி சொல்லவில்லை, இயேசு சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஆ ஆ ஆ தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆண்டவராகிய தேவன் அதாவது உலகில் உலகத்தில் அன்பு கூர்ந்து அவரை தந்து, குமாரனை தந்து, மற்றவைகளெல்லாம் அன்பு பாருங்க. உலகத்தில் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தால், ஒரு நன்மை செய்தால், அவருக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு கொடுத்திருந்தால் அவர்களை நேசிப்பார்கள், அவர்கள் அன்பு கூறுவார்கள். அவர்கள் கொடுக்கிற அந்த அன்பு, அதுக்கு மறு அன்பு. ஆ தேவனுக்கு மகிமை, வேறொன்றும் செய்ய மாட்டார்கள். மற்ற உலகத்தில் எத்தனையோ விதமான சக்திகள் வேலை செய்கிறது. அது ஏதாவது கொடுத்தால் அவர்களை நேசிக்கிறது போல சில காரியங்களை செய்யும். இவர் அப்படி அல்ல. கடவுள் கடவுள் ஆனபடினால மனுமக்கள் எல்லாரும் எல்லா ஜனங்களும் என்னுடையவர்களே என்று சொல்லியிருக்கிறார். எல்லா ஜனங்களும் அவருடையவர்கள் தான், வேற யாருக்கும் கிடையாது. தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனபடினால அவர் உலகத்தில் அன்பு கூர்ந்து அவர் அதாவது குமாரனை இந்த உலக ரட்சிப்புக்காக, உலக மக்களை ஆசீர்வதிக்க, அவர்களை மீட்டு பரலோகத்துக்கு கொண்டு போவதற்காக ஆண்டவர் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை தந்து இவ்விதமாய் மனுமக்கள் மேல் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகின்றது. இயேசுவை தெய்வம் என்று அறிந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை கவனியுங்க. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் கொடுத்ததினால் அல்ல, நாம் முன்பு கொடுத்ததினால் அல்ல, அவர் தம்முடைய குமாரனையே நமக்கு கொடுத்து விட்டார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். இதுதான் அன்பு என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இவர்தான் தேவன். ஆனபடினால் வேதம் அப்படி சொல்லுகின்றது. அப்படி லட்சோதி லட்ச மக்கள் ஆ இந்த அன்பை அதாவது உணர்ந்திருக்கிறது நாம் அறிவோம். ஆனபடினால் நாங்களும் அந்த அன்பை பிதாவாகிய தேவன் பாராட்டிய அன்பை பெற்றிருக்கிறபடியினால் உங்களுக்கு சொல்லுகிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் ஆண்டவராகிய தேவன் மருமக்களே, சீடர்களாயிருக்கிறவர்களுக்கு கூட ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்கள் என்னில் அன்பா இருக்கிறீர்களா என்று கேட்கின்றார். நான் உங்களில் அன்பு கூர்ந்தேனே, அன்பு கூர்ந்து என்னுடைய குமாரனை அனுப்பி தந்து பலி செலுத்தி உங்களுக்கு மீட்பை சம்பாதித்து வைத்தேனே, அதுபடினாலே நீங்கள் அல்லது நீ என்னில் அன்பு கூறுகின்றாயா என்று எத்தனையோ வகையிலே நீ என்னை கண்டிருக்கிறாய், ருசி பார்த்திருக்கின்றாய். ஆனாலும் என்னிடத்தில் அன்பு என்னுடைய அன்பு உன்னிடத்தில் உண்டா, நீ என்னை நேசிக்கிறாயா என்பதை அதாவது உணர்ந்து கொள் என்று சீமோன் பேதுருவை பார்த்து ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிற வசனத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு மகிமை. யோவான் இருபத்தி ஒன்று வசனம் பதினைந்து முதல் பதினெட்டு வரைக்கும் உள்ள வேத வாக்கியங்களை நாம் வாசிக்கலாம்.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்றார்.
ஆ ஆ ஆ இங்கே இருக்கிற மற்ற சீடர்களை விட நீ என்னில் அதிக அன்பா இருக்கிறாயா என்றால் அவருக்கு கர்த்தர் ஒரு பொறுப்பை கொடுக்க மனதில் வைத்திருக்கிறார். அவருக்கு அதாவது ஊழியத்தில் அல்லது அவருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க ஆண்டவர் விரும்பி இருக்கிறார். அதை எங்கே சுட்டி காட்டுகிறார்? அன்பா இருக்கிறாயா? ஒரு தடவை அன்பில்லாமல் போய்விட்டாயே, நீ மறுபடியும் அன்பா இருப்பாயா, அன்பா இருக்கிறாயா என்று அவருடைய வாய்மொழியை அங்கே கேட்கிறார். வாசிப்போம்.
அதற்கு அவன், ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான்.
ஆ ஆ
அது அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார்.
ஆ
இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார்.
ஆ ம்
அதற்கு அவன், ஆமாண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான்.
ம்
அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார்.
தேவனுக்கு மகிமை, நேசிக்கிறேன் என்பதை அறிவீர் என்று அவருடைய உள் உணர்விலே ஒரு குண்டுதல் ஏற்பட்டது. தேவனுக்கு மகிமை. மூன்று தடவை, அதாவது உன்னுடைய ஜீவனை காப்பாற்ற நீ என்னுடைய சீசன் என்று மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தினால் கொன்று போடுவார்கள் என்று எண்ணி நீ மறுதளித்தாயே மூன்று தடவை என்று மூன்று தடவை கேட்கின்றார். மூன்று தடவை கேட்டு அதாவது அதை உணர வைக்கிறார். அன்பு, அன்பு, பூரண அன்பு செலுத்துவாயா, செலுத்தினாயா, பின்னாலே திரும்பிப்பார். அப்பொழுது அவர், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்பதை நீர் அறிவீர், அப்படியே செய்வேன் என்று சொன்னார். அவர் தூய ஆவியை பெறுவதற்கு முன்னால், பரிசுத்தாவி பெறுவதற்கு முன்னால் சில அதாவது அவருக்கு சில விலகங்கள் உண்டாயிருந்தாலும் அதற்கு பிறகு அவர் தேவனுக்காக ஜீவனை கொடுக்கிற முழுமையான அன்புடையவராக மாறிட்டார் என்று நாம் காணுகின்றோம். ஆனபடியால் சத்தத்தை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்மில் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், அதாவது அன்பு செலுத்த வேண்டும் தேவனில். இதுதான் அவர் எதிர்பார்க்கிறார். அது வெறுமையான வாய்ச்சாலகம் அல்ல, வேறு தோற்றத்தில் அல்ல, வேறு ஒன்றுமல்ல. நம்முடைய ஜீவியத்தில் அவர் சொன்ன கற்பனைகள், அவர் சொன்ன வசனங்கள், வார்த்தைகள், இவைகளை கை கொள்வதே அவரில் செலுத்துகிற முழுமையான அன்பு. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் வாழ்நாளை கூட்டி அவருடைய கைம்பிராசங்களை ஆசீர்வதித்து அவர்களை ஜாதிகள் மத்தியில் உயர்த்துகிறார். தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில, அதாவது நம்முடைய முழு ஆத்துமா, முழு இருதயம், முழு பலம், இவைகள் முழுமையாக ஆண்டவரில் அன்பு செலுத்துகிறவர்களை கர்த்தர் தேடுகின்றார். அதுதான் வசனத்தை கை கொள்ளுகிற அனுபவம் என்று இறைவாக்கு சொல்லுகிறதற்காக ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். பிதாவை துதிப்போம். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை அங்கிருந்து பரலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு அனுப்பி இவ்வளவா தமக்காக தந்தருளி நம்மில் அன்பு கூர்ந்தார். நாமும் கர்த்தரில் அன்பு கூற வேண்டும்.
சீமோனே, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இங்கே இருக்கிற மற்ற எல்லாரை பார்க்கிறோம், நீ என்னில் அன்பாயிருக்கிறாயா என்று கேட்டார். ஆமாண்டவரே. மறுபடியும் கேட்டார். ஆமாண்டவரே. மறுபடியும் கேட்டார். அவருக்கு அது உணர்வு உண்டாயிற்று. அவர் அதாவது ஆண்டவரிடத்தில் மனவருத்தத்தோடு அதை சொல்கின்றார். ஒரு தடவை அன்பில் குறைந்து விட்டோம், இனிமேல் அது அன்பிலே குறைந்து போகக்கூடாது. கிறிஸ்துவுக்காக எதையும் செய்ய நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு துணிச்சலான ஒரு சீடன் பேதுரு. தேவனுக்கு மகிமை. துணிச்சலான ஒரு சீடன் பேதுரு, தேவனுக்கு மகிமை. அப்படினால் தான் கர்த்தர் சொன்னார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொன்னார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை. முழுமையாக அன்பு செலுத்துகிற அவர்களை அஸ்திவார கற்களாக, அவர்களை அஸ்திவார கற்களாக கடைசி காலத்தில் எழும்புகிற திருச்சபைக்கு, கடைசி காலத்தில் எழும்புகிற மலை மேலே எழும்புகிற ஆலயத்திற்கு இவர்கள் அஸ்திவார கற்கள். பெந்தெகோஸ்தே நாளிலே இந்த பேதுரு, அதாவது புதிய ஏற்பாடு சபை அன்றைக்குத்தான் உருவானது. இந்த பேதுரு இந்த கல்லின் மேல் சபை கட்டுவேன் என்றார் அல்லவா? இதெல்லாம் பெரிய ரகசியம். தேவனுக்கு மகிமை. ஆனபடியால் இயேசுவில் அன்பு கூறுகிறவர்களை தேவன் அஸ்திபார கற்களாக எடுத்துக் கொள்கிறார். அவர்களை நம்புகிறார். அவர்களிடத்திலே பொறுப்புகளை கொடுக்கிறார். ஆட்டுக்குட்டிகளை மாத்திரமல்ல, ஆடை எல்லாவற்றையும் சேர்த்து மெய் என்று சொன்னார் என்று நாம் காணுகிறோம். அப்படிப்பட்டவர்களை தேடுகிறார். யாரை? இயேசுவில் அன்பு செலுத்துகிறவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? சீடர்கள் மத்தியிலே, சீடர்கள் மத்தியிலே ஆண்டவருக்கு ஒரு அன்பான சீசன் இருந்தார், முழுமையான அன்பு. மற்றவர்களும் சீடர் சீசர்கள் தான், அவர்களிலும் அன்பு இருந்தது. அந்த முழுமையான அன்பு இயேசுவோடு ஒன்றித்து ஒட்டி கொண்டு அவருடைய மார்பில் சாய்ந்து கொண்டிருக்க வைத்தது. கிடைக்கிற நேரங்களெல்லாம் இயேசுவின் பாதத்தை தேடுகிற உண்மையுள்ள சீடர்களை ஆண்டவர் தேடுகிறார். நாம் அப்படி மாறிவிடுவோம். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கடைசி நேரத்தில் அவர் ஜீவனை விடுகிற நேரத்தில், விடப்போகிற நேரத்தில் அவர் அப்படியே எட்டி பார்த்தார். பக்கத்தில் அதாவது இயேசுவின் சீடனாகிய இயேசுவிலே அன்பு கொள்ளுகிற யோவான் பக்கத்தில் நின்றார். அவர் கடைசி நேரத்தில் எல்லாரும் ஒதுங்கியிருப்பார்கள், இவர் அங்கே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஜீவனை விடுகிற நேரம் வந்து அங்கேதான் நிற்கிறார். பார்த்து சீசனே என்றார். அங்கே இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தாயார் நிற்கிறார்கள். அவருடைய அதோ இன்று முதல் அது உன்னுடைய தாய், என்னுடைய தாயை உன்னுடைய தாயாக கொடுக்கிறேன், நீ நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய். அந்த அம்மாவிடத்திலும் இது உன்னுடைய மகன், இது உன்னுடைய மகன் அப்படினால் என்று சொல்லி அன்று அந்த சீசன் அம்மாவை ஏற்றுக்கொண்டார். அப்படினால் இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் எருசலேமை தேவனை ஏற்றுக்கொண்ட எல்லோருக்கும் தாயாக தந்திருக்கிறார். ஆனபடியால் இயேசுவில் யார் அன்பு கூறுகிறார்களோ அவர்களுடைய கையில இந்த பொறுப்புகளை கொடுக்க அவர்களை அஸ்திபாரமாக தெரிந்து கொள்ள விரும்புகின்றார். அன்பானவர்களே, அந்த அன்பா இருந்த சீசனை போல நாம் மாறிவிடுவோம். அல்லேலூயா. அதனுடைய முழுமையான காரியம் என்னென்றால் இயேசுவின் கற்பனைகளை கைக்கொள்வது, எல்லா கற்பனைகளையும் கைக்கொள்வது கைக்கொள்வது அன்பு. அந்த அன்பு நம்முடைய உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். எப்பொழுதும் நாம் அதுவே நோக்கமாக இருப்போம். அதோடு கூட நம்முடைய ஜெப ஜீவியத்தை பெருக்கிக் கொள்வோம். கிடைக்கிற நேரங்களில் அந்த யோவானைப் போல இயேசுவினுடைய பாதத்தில் இருக்க விரும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவோடு கூட இருப்பதனால் எவ்வளவு பெரிய பாக்கியம். நீ அவனை தேடு, அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று சொன்னார். அந்த ஜெபத்தின் மூலமாக, இயேசுடைய பாதத்தில் இருந்ததன் மூலமாக அவர் கண் திறக்கப்பட்டது, பரிசுத்தாய் பெற்றார், கடவுளுடைய பெருமனிதனாக மாறினார். தேவனுக்கு மகிமை, ஆ தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்படிப்பட்ட கிருபை நம்ம எல்லோருக்கும் தேவன் தந்தருள்வாராக என்று சொல்லி ஆ தேவனுடைய சமூகத்தில் இந்த வார்த்தையை முடிக்கிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. சிரம் தாழ்த்தி ஜெபிப்போம். நன்றி கர்த்தாவே, நன்றி. உமக்கு மகிமை கர்த்தாவே. நீர் கொடுத்த வார்த்தையை அருள் செய்தது சுவாமி, அது அனுப்பின காரியமாக வாக்கிட்டோம். கர்த்தாவே கிருபை செய்யும் சுவாமி. மக்களுடைய உள்ளங்களை பலன் செய்யட்டும் ஆண்டவரே. கர்த்தா பண்படுத்தப்பட்ட நிலத்தில் விழுந்தது போல பலன் கொடுக்கட்டும். கிருபை ஆயிரம் ஆசீர்வதி. கேட்டவர்களுக்கு ஆன்மீகத்திலும் சரீரத்திலும் நன்மை உண்டாகட்டும். கர்த்தர் பிரதான காரியங்களை செய்வீராக. கிருபையாயிரும், ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise, praise.